இந்திய விமானப்படைக்கு சொந்தமான மிக் 21 ரக போர் விமானங்களுக்கு சண்டிகர் விமானப்படை தளத்தில் இன்று வழியனுப்பும் விழா நடைபெற்றது. கடந்த 1963ஆம் ஆண்டு இந்திய விமானப்படையில் மிக் 21 ரக போர் விமானங்கள் சேர்க்கப்பட்டன. இதுவரை சுமார் 1200 மிக் 21 போர் விமானங்கள் நம் நாட்டை காக்கும் பணியை செய்து வந்தன. கார்கில் போர் முதல் கடைசியாக நடந்த ஆபரேஷன் சிந்தூர் வரை நாட்டின் எல்லையை காப்பதற்கு இவை குறிப்பிடத்தக்க பணியை ஆற்றி வருகின்றன. 62 ஆண்டுகளுக்கு மேலாக போர் விமானமாக வானில் வட்டமடித்து வந்த மிக் 21 ரக விமானங்கள் இன்றுடன் விடை பெற்றன. இதன் மூலம் இன்று இந்திய விமானப்படையிலிருந்து ஒரு சகாப்தம் முடிவுக்கு வந்துள்ளது. கடைசி முறையாக 6 மிக் 21 ரக போர் விமானங்கள் விமானப்படை தளபதி AP Singh தலைமையிலான குழுவினரால் சண்டிகர் வான்பரப்பில் பறக்க விடப்பட்டன. தரையிறங்கும் போது அவற்றின் மீது தண்ணீர் தெளித்து மரியாதை செலுத்தப்பட்டது. 1963ஆம் ஆண்டு இந்திய விமானப்படை தளத்தில் மிக் 21 ரக விமானங்கள் இணைக்கும் நிகழ்வானது இதே சண்டிகரில் தான் நடைபெற்றது. இந்த கடைசி நாள் நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர்.
1971 का वार भला कौन भूल सकता है। मिग 21 ने पाकिस्तान के साथ युद्ध के दौरान विपरीत परिस्थितियों में जिस दिन ढाका के गवर्नर हाउस पर हमला किया, उसी दिन उस युद्ध के परिणाम की रूपरेखा तय कर दी गई। इसके अलावा भी इसके लंबे इतिहास में अनेक ऐसे मौके आए जब मिग 21 ने अपनी डिसाइसिव कैपेसिटी साबित की है। साथियों, कोई भी ऐतिहासिक मिशन हो, हर बार मिग 21 ने तिरंगे का सम्मान बढ़ाया है। इसलिए यह फेयरवेल हमारी कलेक्टिव मेमोरीज का भी है और हमारे नेशनल प्राइड का भी है और इस जर्नी का भी है जिसमें करेज, सैक्रिफाइस और।